விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கிழக்கு கடற்கரை சாலை, கூவாகம் கூத்தாண்டவர் கோயில், திருவக்கரை கல்மர பூங்கா, வீடூர் அணை, மரக்காணம் உப்பளம், திருக்கோவிலூர் உலகளந்த பெருமாள் கோயில் உள்ளிட்டவை இத்தொகுதிக்கு புகழ் சேர்க்கும் அம்சங்களாக உள்ளன. வேளாண் பூமியான விழுப்புரம் மாவட்டத்தில் 90% மக்கள் விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். நெல், கரும்பு ஆகியவை பிரதான பயிர்களாக உள்ளன. அதற்கு அடுத்தபடியாக கம்பு, தினை, கேழ்வரகு உள்ளிட்ட சிறுதானியங்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. விழுப்புரம் மக்களவை தொகுதியை பொறுத்தவரை கிராமங்கள் அதிகம் உள்ள தொகுதி. எனவே சென்னை உள்ளிட்ட அருகே உள்ள நகரங்களுக்கு எளிதாக சென்று வர திருக்கோவிலூர் மற்றும் உளுந்தூர்பேட்டை டோல்கேட் ரயில் நிலையங்களில் அனைத்து எக்ஸ்பிரஸ் ரயில்களும் நின்று செல்ல வேண்டும் என ரயில் பயணிகள், விவசாயிகள், வியாபாரிகள் என பலதரப்பட்ட மக்கள் கோரிக்கை வைத்தும் இதுவரை இந்த கோரிக்கை காணல் நீராகவே இருந்து வருகிறது. விழுப்புரத்தை நெடுஞ்சாலை நகரம் என அழைக்கும் வகையில் தமிழ்நாட்டிலேயே அதிக நெடுஞ்சாலையை கொண்ட மாவட்டமாக விழுப்புரம் மாவட்டம் உள்ளது. விழுப்புரத்தின் நகர் பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து வருவதால் விழுப்புரம் நகரத்தையொட்டி வெளிவட்ட சாலை அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இப்பகுதி மக்களிடையே நீண்ட காலமாக உள்ளது.
விழுப்புரம் நகரத்தில் மக்கள் தொகை அதிகமாயிட்டே இருக்கு. அதுக்கேற்ப வாகனங்களும் அதிகமாயிட்டு இருக்குங்க. ஆனால் அதற்கேற்ப சாலை வசதிகள் இல்லவே இல்லை. எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு போக்குவரத்து நெரிசல் அதிகமாயிட்டே தாங்க இருக்கு. இதை வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் முதல் கோரிக்கையா இந்த ரிங் ரோடு வசதியோ இல்லை மாற்றுப்பாதையோ அமைத்து இந்த போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இந்த நகரத்தை உருவாக்கணும்.
தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் அமைந்துள்ள விழுப்புரம் மாவட்டம் சுமார் 3,37,305 ஹெக்டேர் பாசன பரப்பை கொண்ட மாவட்டமாகும். நெல், கரும்புக்கு அடுத்தது சிறுதானியங்கள் இங்கு அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. எனவே சிறுதானிய சாகுபடியை ஊக்கப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் இந்திய உணவுக் கழகம் சார்பில் தானிய சேமிப்பு கிடங்கை அமைத்திட வேண்டும் என்றும் விவசாயிகள் வலியுறுத்துகின்றனர்.
சேமிப்பு கிடங்குகள் இல்லை. FCI பெரிய கிடங்குகள், அதாவது மகாராஷ்டிரா, கர்நாடகா, குஜராத் போன்ற மாநிலங்களிலே உள்ள குடோன்கள் போன்று அமைத்து தர வேண்டும். FCI Food Corporation of India அமைத்து கொடுத்தால் தானியங்கள் வீணாகாத இருக்கும். அதற்கு வழிவகை செய்ய வேண்டும்.
தூத்துக்குடிக்கு அடுத்தபடியாக உப்பு அதிக அளவு உற்பத்தி செய்யப்படும் மரக்காணத்தில் 3500 ஏக்கர் பரப்பளவில் உப்பளங்கள் உள்ளன. இங்குள்ள உப்பு உற்பத்தியாளர்களுக்கு மானிய விலையில் டீசல் வழங்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது முக்கிய கோரிக்கையாக உள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் போதிய வேலைவாய்ப்பு இல்லாததால் ஏராளமானோர் சென்னை நோக்கி படையெடுப்பதால் மாவட்டத்தின் வளர்ச்சி என்பது தேக்க நிலையிலேயே தொடர்கிறது. எனவே திருக்கோவிலூர் பகுதியில் வேலை வாய்ப்பை உருவாக்கும் வகையில் பெரிய தொழிற்சாலைகள் கொண்டுவரப்பட வேண்டும் என்பது இப்பகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கைகளில் ஒன்று.
கிராமப்புறமான வானூர் பகுதியில் சமீபத்தில் அமைக்கப்பட்ட மினி டைடல் பார்க்கிற்கு கூடுதல் நிறுவனங்கள் கொண்டு வரப்பட வேண்டும், ஒன்றிய அரசின் கல்வி நிறுவனங்கள் விழுப்புரம் மாவட்டத்தில் தொடங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல கோரிக்கைகள் 30 ஆண்டுகளாக நிலுவையிலேயே உள்ளதாக இப்பகுதி இளைஞர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
92ல் கடலூர் ஒன்றுபட்ட தென்னார்காடு மாவட்டத்திலிருந்து விழுப்புரம் மாவட்டம் பிரிந்த பிறகு ஒரு மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி நிறுவனம் என்பது இதுவரைக்கும் இங்கே தொடங்கப்படலை. அது குறிப்பாக கேந்திரிய வித்யாலயா, NIT மாதிரியான பொறியியல் கல்வி கல்லூரிகள் இந்த மாவட்டத்தில் தொடங்கப்படணும்னு கடந்த 30 ஆண்டு காலமாக இந்த மாவட்டத்தினுடைய மக்களுடைய இளைஞர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அதை வருகிற தேர்தலில் வெற்றி பெறுகிற யாராயினும் அந்த கோரிக்கையை நிறைவேற்றி தரணும்.
உளுந்தூர்பேட்டை அடுத்த நகர் கிராமத்தில் உலக போரின் போது பயன்படுத்தப்பட்ட விமான ஓடுதளம் 200 ஏக்கர் பரப்பளவில் உள்ளது. இந்த விமான ஓடுதளத்தை பயன்பாட்டிற்கு கொண்டு வந்து சிறிய ரக விமான பயிற்சி மையம் அமைக்க வேண்டும் என்ற விழுப்புரம் எம்பியின் கோரிக்கை இதுவரை கண்டுகொள்ளப்படவில்லை. விழுப்புரம் மக்களவை தொகுதியில் விழுப்புரம், திண்டிவனம், வானூர், விக்கிரவாண்டி, திருக்கோயிலூர், உளுந்தூர்பேட்டை ஆகிய 6 தொகுதிகள் உள்ளன. வரும் மக்களவைத் தேர்தலில் இத்தொகுதியில் 14,94,529 வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். இத்தொகுதியில் அதிமுக 2 முறையும் திமுக 1 முறையும் வென்றுள்ளது. கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் போட்டியிட்ட ரவிக்குமார் 5,59,585 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். அதிமுக கூட்டணியில் பாமக சார்பில் போட்டியிட்ட வடிவேல் ராவணன் 4,31,517 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். தற்போது திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ரவிக்குமார் மீண்டும் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் பாக்கியராஜ், பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் முரளி சங்கர், நாம் தமிழர் கட்சி சார்பில் களஞ்சியம் ஆகியோர் போட்டியிடுகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.